ஏதோ இந்துக்களுக்காக இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு ஒரு பக்கம் பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. ஆமாமா கரெக்டு தானே அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் இருக்கு. இப்ப இந்த இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான இந்த நடவடிக்கைகள்லாம் ஒரு சிவில் சமூகத்துல அவ்வளவு சுலபமாலாம் ஏத்துக்க மாட்டாங்க. மதம் கடந்து பார்க்கக்கூடிய பல பேர், ஜனநாயக எண்ணம் கொண்டவர்கள்லாம் பல பேர் உண்டு. அப்ப அவங்கள வந்து என்ன செய்வாங்க அப்படின்னாக்க அதுலதான் ஆஹ் இந்துத்வா அல்லது பேன் ஹிந்து, ஒரே ஹிந்து அடையாளம், இந்த மாதிரியான சொல்லாடல்கள் மூலமாக, கதையாடல்கள் மூலமாக அவர்கள் மூளைச்சலவை செய்யப்படுவதை நம்ம பார்க்கிறோம். இதை வந்து செய்யாம இஸ்லாமிய சமூகத்தின் மீது தாக்குதல்னு சொன்னா அது சமூகத்துல ஒப்புதல் இருக்காது. அப்ப சமூகத்தினுடைய ஒப்புதலை பெறுவதற்கு அந்த மைண்ட் செட்டை அவங்க வந்து கிரியேட் பண்றாங்க. அதன் மூலமாக இந்த நடவடிக்கைகள், வீடு இடிச்சா ஆமா பர்மிஷன் இல்லாம வீடு கட்டியிருப்பான், இடிச்சா என்ன, கடைய கொளுத்து அப்படின்னா ஆமா அவன் இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இவ்வளவு சம்பாதிச்சுட்டு இருக்கான், அவன் கடை போனா என்ன என்று சமூகத்தினுடைய பொது புத்தியில இந்த அநியாயங்கள், சட்டவிரோத நடவடிக்கைகள் எல்லாம் நியாயம்தான் நியாயம்தான் என்று ஏற்றுக்கொள்ள வைக்கிற ஒரு சமூக ஒப்புதல் கிடைக்க வைக்கிற வேலைகளையும் அவங்க கருத்தியல் தளத்துல தொடர்ந்து செய்யறாங்க. அதனால்தான் cpim வந்து தொடர்ந்து என்ன சொல்லுது, பிஜேபியை தனிமைப்படுத்தி தோற்கடிப்பதுங்கிறது வெறும் தேர்தல் நேரத்துல நம்ம செய்யக்கூடிய விஷயம் இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அவங்க ஏதாவது ஒரு வேலையில ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம வந்து கவுண்டர் கொடுக்க வேண்டியிருக்கு. ஆகவே அவர்கள் பணியாற்றுகிற எல்லா தளங்களிலும் நம்ம வந்து வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் எதிர்வினைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மதச்சார்பற்ற கூடுகைகள் இதையெல்லாம் வந்து நம்ம அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப இந்து சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு நமக்கு நல்லதுதான் பிஜேபி அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அது வந்து அப்படி நம்ம பார்க்க கூடாது. இன்னைக்கு அவங்க எடுக்கக்கூடிய பல நடவடிக்கைகள் cpim பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதை எதிர்த்துக்கிட்டே இருக்கோம். மக்கள் மத்தியில அதையெல்லாம் அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அவங்க பட்ஜெட்ல கொண்டு வர்ற பல விஷயங்கள், இப்ப நீங்க கிராமங்கள்ல போனீங்கன்னா ஊராட்சிகள்ல நூறு நாள் நூறு நாள் வேலையும் கிடைக்கிறது கிடையாது. அந்த வேலைக்கு சம்பளம் கொடுத்து நாலு மாசம் ஆகுது, அஞ்சு மாசம் ஆகுது அப்படிங்கிற கூக்குரலும் அழுகையும் தான் நமக்கு கேட்குது. இது ஏன் நிதி ஒதுக்கீடு அங்க ஒன்றிய அரசு குறைத்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறது. அதே போல பட்டினி குறியீட்டுல இந்தியா வந்து மிக மோசமான நிலைமையில இருக்குங்கிற பாக்குறோம். வரலாறு காணாத விலைவாசின்னு சொல்றோம், வரலாறு காணாத வேலையின்மை அப்படிங்கிறத சொல்றோம். அப்படி பல விஷயங்கள் பொருளாதார கொள்கைகளை நம்ம வந்து பட்டியல் போட்டு கொண்டே போகலாம். ஆக்ஸ்ஃபாம்ங்கிற நிறுவனம் இந்தியாவுல சமத்துவமின்மை அதிகரி அதிகரித்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி இன்இக்வாலிட்டி ரிப்போர்ட் இந்தியா அப்படின்னே ஒரு தனி ரிப்போர்ட்டை அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்கன்னா சமத்துவமின்மை வந்து எந்த அளவுக்கு இந்தியாவுல அதிகரிச்சிருக்குங்கிறத பார்க்க முடியும். விவசாயிகள் இன்னைக்கு அவங்க வைக்கிற குறைந்தபட்ச கோரிக்கை கூட இந்த அரசாங்கம் ஏத்துக்கல. கொல்லைப்புற வழியாக விவசாயத்தில் கார்பரேட்டுகள் உள்ளே நுழைவதற்கான ஏற்பாட்டை அவங்க சத்தம் இல்லாம செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.